அன்புள்ள துளாராசி அன்பர்களே, இந்த வாரம் மே மாதம் அஞ்சாம் தேதி பதினோராம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். யாரும் வந்து நம்மளை தூண்டி விட்டு நம்ம அதன் மூலமாக செஞ்சிடாம நிதானமாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இது வந்து நல்ல அமைதியான வாரம், உங்களுக்கு நல்ல பயனளிக்கக்கூடிய அமைதியான வாரமாக இருக்குது. ஆஃபீஸில் புதிய பொறுப்புகள் வரும். உங்களுடைய முடிவுகள் வந்து உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையை இன்னும் அதிகரிக்கும். தொழிலில் போட்டி இருந்தால் கூட உங்களோட ஸ்டைல் தனியாக இருக்கும். தவறான செலவுகளை தவிர்த்து செலவுகளை கட்டுப்படுத்துங்க. திருமண முயற்சிகள் கொஞ்சம் மெதுவாக தான் நகரும். அதனால வந்து இப்போ அதுக்கு அவசரப்படாமல் கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய காலமாக இருக்குது. குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடுகளாக இருந்ததெல்லாம் இப்போ இந்த இந்த வாரம் முடிவுக்கு வந்துடும். அதனால ஒற்றுமை அதிகரிக்கும். மன அழுத்தம் வந்து நமக்கு யோசனை பண்ண விடாமல் இடைஞ்சல் கொடுக்கும். அதனால வந்து மனசுக்கு தியானமும் உடம்புக்கு எக்ஸசைஸும் இது ரெண்டுமே வந்து நல்லா நல்லது. தூங்குறதுக்கு வந்து நல்ல ம உடம்புக்கு கொஞ்சம் ஓய்வும் கொடுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமியை வணங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நம அப்படின்னு சொல்லுங்க. அதிர்ஷ்ட நிறம் நீல கலர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஒம்பது. அதிர்ஷ்ட வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும். புதிய பொறுப்புகள், உறவுகளில் ஒற்றுமை, ஆரோக்கியத்தில் அமைதி, இதுதான் நமக்கு தேவை. இருந்தால் வெற்றி நம்ம பக்கம்தான். நன்றி.